நாளைக்கு நீங்க ஐபிசி அவரோட பிரஸ் மீட்டுக்கு நீங்க போவீங்க தானே, உங்க நிருபர் மூலமா பிரஸ் மீட் ஆரம்பிக்கிறப்ப அவரை ஒரு சத்தியம் பண்ண சொல்லுங்க. அங்க இருக்கிற அம்மா அப்பா போட்டோ மேலயும் புரட்சி தலைவர் போட்டோ மேலயும் கடவுள் போட்டோவையும் வச்சு 2 நாளைக்கு முன்னாடி ஜெர்மன்ல இருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இவர்கிட்ட பேசினாரா இல்லையா? உங்களை சமீபத்துல ஹாட்லைன்ல தனி போன்ல வந்து திமுகவுடைய கரவேட்டி கட்டினாலா மாறி போன ஒரு உடன்பி ஊப்பியா மாறி போயிட்ட உதயச்சந்திரன் டைரக்ஷன்ல தான் செங்கோட்டைங்கிற துரோகி நாளைக்கு ஒரு சீக்வன்ஸ். இந்த கமலஹாசன் இந்த புரியாத நம்ம ஆண்டவர் இருக்கிறாரு அந்த ஆள் நாளைக்கு என்ன சொல்ல போறாருன்னு தெரியுங்க. அதிமுகவை டேமேஜ் பண்றதுக்கு உதயச்சந்திரனால் ஏற்படுத்தப்பட்ட திமுகவின் கைக்கூலி செங்கோட்டையன் தூக்கி எறியப்படுவார். அதிமுக கரவேட்டி கட்டுறதுக்கு நாளைக்கு கடைசி நாள். திரை, கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் பெண் நிறுவனம் எழுதி கொடுத்தது. நாளைக்கு அதை வந்து ஒன்று சேர வேண்டும், பன்னீர்செல்வத்தை சேர்த்த வேண்டும், ஜெயில இருந்த சசிகலாவை சேர்த்த வேண்டும், தினகரனை சேர்த்த வேண்டும். பொதுச் செயலாளர் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு பொதுச் செயலாளர் நேர்ல வந்து சந்திச்சிருக்கலாமே. பொதுச் செயலாளர் உன்னை பார்க்க வருவாரா?